எத்தனை மணிக்குமா எந்திரிச்ச?
என்ன 4, 4:15 இருக்கும்.
என்ன நாடகம், என்ன கான்செப்டு?
நாடகத்தோட பேர் நலிவின் கலை. நாடக நடிகர்களோட பவுசு எவ்வளவு கேவலப்பட்டு கிடக்குங்கிறத நாங்களே நாடகம் போட்டு காமிக்க போகிறோம். ஆனால் யார் பார்க்க வராங்கன்னு தெரியல.
நாடகக்காரங்க மட்டும்தானே கேவலப்படுறீங்க, எழுதுகிற நாங்களும் தானே. இப்போல்லாம் படைப்புங்கிறதே பக்கா பிஸ்னஸாக போயிடுச்சு. சமூகத்தில் நடக்க பிரச்சனையெல்லாம் பின்னி பிணைஞ்சி சாரா பிழிஞ்சி எழுதி கொடுத்தா எகத்தாள பார்வை தான் மிஞ்சுது. சரி, இவங்களெல்லாம் சேர்த்து சங்கம் சேர்த்து போராடலான்னு பார்த்தா அதுக்குள்ளே ஏகப்பட்ட பாலிடிக்ஸ்.
அனைத்து தெலுங்கர் சம்மேளன் பேரை வச்சுக்கிட்டு சக்கிலியரை மட்டும் சேர்த்துக்காத பாலிடிக்ஸ்னு சொல்லுங்கள், அந்த மாதிரி.
பேப்பர் வந்திருக்குமா? பால் இருக்கா?
வந்துருச்சுன்னு சத்தம் கேட்டுச்சு, வெளியே வந்திருக்குன்னு நினைக்கிறேன், போய் பாரு.
சரி, நான் போய் பார்த்துட்டு வரேன். ஐயோ அம்மா, ஏய் யாரா நீங்க?
ஐயோ என்ன சத்தம், என்னங்க ஆச்சு?
அடிக்காதடா, யாரா நீங்க?
இப்படி எத்தனை நாளைக்கு தான் ஊர் பகையை சுமந்துட்டு நிற்கிறதுன்னு தெரியலையே. பாதுகாப்பு தர வேண்டிய கவர்மெண்ட்டே குறுக்கால நிற்கிது, அதான் துரதிருஷ்டம். வேற ஏதாவது தகவல் வந்துச்சா?
உன் கூட்டாளியை கையை காலை பொத்திக்கிட்டு ஒழுக்கமாக இருக்க சொல்லுன்னு குமாரை கூப்பிட்டு மிரட்டியிருக்காங்களாம். இல்லைன்னா அவன் குடும்பத்தையும் தள்ளி வச்சிருவேன்னு ஆளாளுக்கு எகிரி இருக்காங்க.
நடந்தது தானே நீ எழுதுன?
அவங்க நம்ம மேலே நடத்தின வன்முறையை அடக்குமுறையை சொல்கிறதுக்கும் மேல் ஜாதிக்காரனுக்கு தான் உரிமை இருக்கான். நான் சொல்லக்கூடாதான். முடிஞ்ச பிரச்சனையை ஏன் திருப்பி கிளறேன்னு கிடந்து குதி குதின்னு குதிக்கிறாங்க.
அவங்க அடி வாங்கினதை ஏன் சொல்லலைன்னு கேட்டா காலங்காலமாக நாம அடி வாங்கினதை யார் சொல்லுவா? 1000 ஆண்டு கால அடக்குமுறையால ஒத்தவரி எழுத்த தாங்க முடியல பத்தியா?
காத்திரமான விஷயத்தோட புனைவும் சேர்ற போது அது அவங்க நெஞ்ச பிராண்டுது. ஆனால் அடித்தட்டு மக்க தன்னோட வாழ்க்கையை எந்த வகையிலும் எதிர்கொண்டு தானே ஆகணும். நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் எழுத்தாளங்க பூரா அடிமட்டத்துலையும் கீழ்மட்டம் தானே. எரிச்சலாக இருக்கு.
எப்படி சிங்கம் 3 சூர்யாவை பார்த்த மாதிரியா?
சொல்லு குமாரே.
என்னவா
மேலே தெரு முத்துசாமியோட எனக்குள்ள பழைய தகராறு எடுத்து தூசி தட்டி கேஸ் போட சொல்லியிருக்காங்களாம். இந்நேரம் எஃப்ஐஆர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். எதுக்கும் வக்கீல போய் பார்க்கணும்.
இது வேறயா? தேர் நில கொண்டு நின்ன இடமெல்லாம் தென்தூசி பறக்குதுன்னு எழுதுனா?
சரி, டக்குன்னு கிளம்பு, நம்ம திருமலை வக்கீல போய் பார்ப்போம். இவங்க பாட்டுக்கு அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிட போகிறாங்க. அப்புறம் தேவையில்லாத அலைச்சலாயிரும். போமா.
ம்.
வணக்கம் தோழர்.
வாங்க உட்காருங்க. குணா, எப்போ வந்தீங்க?
நைட்டே வந்துட்டேன் தோழர். பக்கத்தில் ஃப்ரெண்டு வீட்டில் தங்கியிருந்தேன். காலையில் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், நீங்கள் நைட்டு வர சொன்னீங்க. அதான்
காலையில் கோர்ட்டில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதான் சாயந்தரம் உங்களை வர சொன்னேன். ஊரை விட்டு உங்களை ஒதுக்கி வைக்கிற அளவுக்கு என்னதான் எழுதுனீங்க?
ஊரார் வரைந்த ஓவியம்னு 36 பக்கத்தில் ஒரு குறுநாவல் எழுதினேன். அந்த சின்ன புத்தகத்தை அவங்களால ஜீரணிக்க முடியல.
சரி, அந்த நாவலில் என்னதான் கண்டென்ட்டு?
தேர் நில கொண்டு நின்ன இடமெல்லாம் தெந்தூசி பறந்துச்சு. அருவாளோட சுத்தி காவலுக்கு நின்று அத்தனை தெய்வமும் உசுர கையில பிடிச்சிட்டு கழிஞ்சுக்கிட்டு நின்னுச்சு. மேல் ஜாதிக்காரனை கீழ் ஜாதிக்காரன் அடிச்சது இதுதான் முத முறை. நம்பவே முடியல. பார்த்த கூத்தாய்க்கே வேர்த்து போச்சு. எங்க பையன் ஒருத்தன் எதேச்சியா மேல் ஜாதி கோயில் கருவறைக்குள்ள போயிருக்கான் தோழர். அதை பார்த்த பூசாரி ஈனச்சாதி பயலுக்கு இங்க என்னடா வேலைன்னு செவிட்ட சேர்த்து அப்பி அனுப்பிட்டாரு. அவன் கூட அந்த வெளியூர் பசங்க யோசிக்காம அந்த பூசாரியை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திட்டாங்க. விஷயம் மேல் ஜாதிக்காரங்களுக்கு போக பெரிய பதட்டம் உண்டாயிருச்சு. நம்ம பூசாரி அடிச்சிட்டாங்களே, இவங்களை என்ன பண்ணலான்னு மேல் ஜாதிக்காரங்க பஞ்சாயத்து உக்கிரமா நடந்துகிட்டு இருக்கு. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு நரம்பு நடுநடுங்க கீழ் ஜாதிக்காரங்க பஞ்சாயத்து இங்க நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கிடையில கோயில் கருவறைக்குள்ள போன பையனோட அப்பனும் ஆத்தாலும் தான் பிள்ளைக்கு என்ன ஆகுமோன்னு நினைச்சு தவியா தவிக்குதுங்க. அதுகளால இருக்க முடியல. நேரம் ஆக ஆக நிலகொள்ள முடியல. பையனோட உசுறு முக்கியம்னு ராவோட ராவா அவனை பஸ் ஏத்தி பட்டணத்துக்கு அனுப்பி எங்கேயாவது போய் உசுரோட பொழைச்சிக்கியான்னு சொல்லி தாலி செயினை கலட்டி கொடுத்து அனுப்பி வச்சா ஆத்தாக்காரி.
முன்வாசல் படியில ஏறி பின்வாசல் படி வர பஸ்ஸுக்குள்ள அங்கேயும் இங்கேயும் ஓடி ஜன்னல் வழியா அப்பா அம்மாவுக்கு கை காட்ட, மகனை விட கொடுத்த இடத்துலயே பறி கொடுத்தது போல உதிர உருக உருசுதஞ்சு நின்னாக அப்பனும் ஆத்தாளும். அங்கிருந்து நேர வீட்டுக்கு போகாம காட்டுக்கு போய் மோட்டார் ரூம்ல இருந்த ரோக்கர் மருந்தை குடிச்சு ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்க தோழர். இந்த கொடுமையான சோகத்தையும் அதோட பின்னணியும் வச்சு இந்த கதையை நான் எழுதினேன் தோழர். இந்த புத்தகம் வெளிவந்த நாள்லேருந்து எனக்கு குடைச்சல் வர ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல தாக்குனாங்க, அப்புறம் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சாங்க, இப்போ பொய் கேஸ் போட பார்க்குறாங்க.
குணா, சீரியஸான மேட்ரு தான்.
ம்,
ஆன்டிசிபேட்டரி பெயில் ஒன்று எடுத்துருவோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சார். சரி சார்.
ஆன்டிசிபேட்டரி பெயில்னால் உங்களுக்கு தெரியும்ல, அது வந்து முன்ஜாமீன் எடுத்துருவோம்.
ஆ
மைய நீரோட்டத்திலேருந்து, ஐ மீன் மெயின் ஸ்ட்ரீம்லேருந்து ஏதோ விலகி போகிறீங்களோ, அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை வருதோ அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அது என்ன நீங்கள் பார்த்துக்கோங்க.
ஆ சரிங்க தோழர்.
அது வரைக்கும் நீங்களும் உங்கள் வீட்டுக்காரம்மாவும் சேர்ந்து நம்ம வீட்டில் வந்து தங்கிங்க.
ம்
நான் எங்கள் வீட்டுக்காரம்மாட்ட பேசிடுறேன்.
ம்
ஓகே?
சரி தோழர். ஆனால் என் மனைவி அங்கேயே இருக்கட்டும், நான் மட்டும் உங்கள் வீட்டில் இருக்கேன் தோழர்.
நத்திங், நோ இஷ்யூ, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் வெளியில் இருங்க, நான் உங்களை வீட்டில் விட்டு போயிடுறேன்.
சரிங்க தோழர், வெயிட் பண்ணுறேன் தோழர்.
வாங்க, யாரை பார்க்கணும்?
நான் குணா.
வாங்க வாங்க, உட்காருங்க.
ஆ,
காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். என்ன பிரச்சனை? உங்க லாயர் என்னென்னமோ சொல்றாரு.
ஆதிக்க போட்டி தான்.
மன உளைச்சல் தர்ற விஷயமா இல்லையா? குடும்பம், பிள்ளைங்களோட எதிர்காலம்லாம் இருக்கு. இதெல்லாம் ஏற கட்டிட்டு எதிர்காலத்தை பார்க்கலாம்ல.
ஒரு எழுத்தாளன் சராசரி மனுஷன்லேருந்து வேறுபடுறான். அவனுக்குன்னு சில கடமைகள் இருக்கு. அவன் எதுலேயும் சமரசமாய் நிற்கவே கூடாது. அவன்கிட்ட இருக்கிற பேனாங்கிற ஆயுதம் பல மகத்தான வரலாற்றை படைச்சிருக்கு. உலக வரலாற்றைய புரட்டி போட்ட கார்மார்க்ஸோட பேனா சந்திச்ச வறுமையும் நெருக்கடியும் இதுவரைக்கும் எந்த ஒரு பேனாவும் சந்திச்சதில்லை. நெருக்கடி எதிர்கொள்ள திராணியா இருக்கிற மட்டும்தான் ஒரு எழுத்தாளனாவே இருக்க முடியும். வெறும் 36 பக்கம் தான் நான் எழுதியிருக்கேன் தோழர். அதுக்கே கொலவெறி தாக்குதலை பார்த்துட்டேன், ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறத பார்த்துட்டேன், இப்போ பொய் கேஸையும் பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் இதுலேருந்து நான் கற்றுக்கிட்டது என்னன்னா, நான் போகிற பாதை சரி அப்படிங்கிறது தான். என்ன மாதிரி எழுத்தாளனோட பேனா மிரட்டலுக்கும் அடக்குமுறைக்கும் அஞ்சிறதா இருந்தா அந்த எழுத்துங்கிற வீரியமிக்க கலைக்கே மரியாதை எல்லாம் போயிடும். இந்த உடம்புல உயிர் இருக்க வரைக்கும் என்னோட பேனா ஏங்கிக்கிட்டே இருக்கும். அடிமைப்பட்டு கிடக்கிற மக்களோட வாழ்வை மீட்டெடுக்கிற வேகமும் வெறியும் என் ரத்தத்துல ஓடிக்கிட்டே தான் இருக்கும், ஓடிக்கிட்டே தான் இருக்கும்.